இரண்டு ஆண்டுகளுக்கு முன் அந்த திருமணம் நடந்தது. திருமணம் நிகழும் முன் பரமேஸ்வரனுக்கு ஒரே ஒரு விஷயம் மனதை உறுத்தி கொண்டே இருந்தது. கோதைக்கு இருபது வயதுதான், பரமேஸ்வரனுக்கோ நாற்பது வயது. பரமேஸ்வரனின் இந்த தயக்கத்தை உணர்ந்தபோது சோமநாதன் விளக்கினார்.
வயசுல இவ்வளவு வித்தியாசம் வேணாம்னு நீங்க நினைச்சா உங்க தனிப்பட்ட விருப்பம்ங்கிற முறையில அது சரிதான். அதுக்கு வேற காரணம் இல்லைன்னாலும் அப்படி ஒரு தனிப்பட்ட மனோபாவனை உங்களுக்கு இருக்குங்கிற ஒரு காரணத்தை உத்தேசிச்சே இந்த யோசனைய கைவிட்டுடலாம். இது நீங்களே யோசிச்சு முடிவு செய்ய வேண்டிய விஷயம்.
கராராக முடிவாக என்ன கூறுவது என்று பரமேஸ்வரனுக்கு புரியவில்லை. சோமநாதன் ஒருபோதும் தனது அபிப்பிராயத்தை வற்புறுத்துகிறவரும் இல்லை, அவரது யோசனையை மறுத்துவிட்டால் வருத்தப்படக்கூடியவரும் இல்லை என்று பரமேஸ்வரனுக்கு நன்கு உணர்ந்ததனாலேயே இதில் என்ன முடிவெடுப்பது என்று புரியாமல் குழம்பினார். அவரது மேலோட்டமான குழப்பத்தையும் உணர்ந்த சம்மதத்தையும் புரிந்து கொண்ட சோமநாதன் பரமேஸ்வரனிடம் தீர்மானமான தோரணையில் கேட்டார்.
ஆமா, உங்க தயக்கத்துக்கான பிரச்சனை தான் என்ன?
பரமேஸ்வரன் தனது நாற்பது வயதை மறந்து ஒரு வாலிபனுக்கே உரிய சங்கோஜத்துடன் தலைகுனிந்து மெல்ல இழுத்தவாறு கூறினார்.
பிரச்சனை அப்படின்னா எல்லாம் வயசு வித்தியாசம்தான்.
ஓஹோ,
என்று கூறி சிரித்தார் சோமநாதன்.
நான் தான் ஏற்கனவே சொன்னேனே, இந்த வித்தியாசம் எல்லாம் அதிகம்னு நீங்க நினைச்சா இந்த முயற்சியவே கைவிட்டுடலாம்னு. உங்க மனசுல விருப்பம் இருந்து பாக்குறவங்க என்ன சொல்வாங்களோங்கிற போலி கூச்சத்துக்காக ஒரு காரியத்துல தயக்கம் காட்டுறது அவசியம் இல்லாதது, அர்த்தம் இல்லாததும் கூட.
அப்படி இல்லை, உலகத்துக்காகவும் கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு இல்லையா?
என்று உள்ளங்கையில் கோடு கீறினார் பரமேஸ்வரர்.
ஆமா ஆமா, உலகத்துக்காக கொஞ்சம் என்ன, முழுக்க முழுக்க யோசிக்கணும். ஆனா மிஸ்டர் பரமேஸ்வரன், உலகங்கிறது உங்களை சுத்தி உள்ள ஒரு சின்ன வட்டம் மட்டும் இல்ல, அது எத்தனையோ கண்டங்களா நாடுகளா பறந்து கிடக்கு. யோசிச்சு பார்த்தா அங்கெல்லாம் இந்த வித்தியாசம் ஒரு பொருட்டே இல்லை. உங்க வசதிக்கேற்ப உங்க உலகத்தை நீங்க சுருக்கி கொள்ள விரும்பினா ஒரு சின்ன அரட்டக்கூடம் மாதிரி உலகத்தை பார்க்காதீங்க. அந்த உலகத்தை உங்களுக்குள்ளேயே உங்க ஹிருதயத்துக்கு பக்கத்திலேயே எளிமையா ஒரு மனுஷனோட உலகம்னாவது பாருங்களேன். அதன்படியாவது சுயமா ஒரு முடிவு செய்யுங்க
என்று சொல்லி மௌனமாய் சற்று கண்மூடி யோசனையில் ஆழ்ந்தார் சோமநாதன்.
ஆஹா, இந்த மனுஷன் மனுஷங்களோட மனதுக்குள்ள நுழைஞ்சு எப்படி தீர்க்கமா பாக்குறாரு
என்று வியந்து நோக்கினார் பரமேஸ்வரன். கண்களை திறவாமலே தொடர்ந்து பேசினார் சோமநாதன்.
மிஸ்டர் பரமேஸ்வரன், ஒரு ஆண் கல்யாணம் செஞ்சு கொள்ளும் போது தனக்காகவே பண்ணிக்கிறதா நினைக்கிறான். பெண்ணும் அப்படியே நினைக்கிறா. தனக்காக செஞ்சுக்கிற எந்த காரியமும் அதிருப்தியா தான் முடியும். ஒரு கல்யாணத்தோட உண்மையான தாத்பரியம் அது இல்ல. தனக்காக வாழ்ந்துகிட்டு இருந்த ஒருவனோ ஒருத்தியோ இன்னொருத்தருக்காக வாழ ஆரம்பிக்கிறது தான் திருமணம். சமூக வாழ்வோட சிறிய வட்டம், அடிப்படை வட்டம் தாம்பத்தியம் தான். அந்த அடிப்படையான கூட்டுறவுல இந்த தியாக உணர்வு ஏற்பட்டாதான் சமூக வாழ்க்கையே சிறப்பா அமையும். ஆனா எனக்காக, என்னோட சுகத்துக்காகங்கிற நோக்கத்திலேயே ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு சுயநல போக்குனாலதான் தனி மனுஷனோட குடும்ப வாழ்க்கையும் சரி, சமூக வாழ்க்கையும் சரி அதிருப்தியும் துன்பமுமா மாறி போகுது. நீங்க உங்களுக்காக இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிறதா நினைக்க கூடாது, அவளுக்காகன்னு நினைங்க. இதேதான் நான் அவளுக்கும் சொல்லியிருக்கேன். ஒரு உறவினுடைய அடிப்படையே இந்த பரஸ்பர உணர்வு தான்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா?
பரமேஸ்வரன் ஒரு வினாடி யோசித்தார். அது யோசனை அல்ல. இந்த இரண்டு வருட மன வாழ்க்கை வாழ்க்கையின் அர்த்தத்தை அவருக்கு உணர்த்திற்று. கோதை இல்லாமல் அவரால் இனி வாழ இயலாது என்ற உணர்வை, ஒரு பந்தத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டு விட்டார். அல்லது அவள் ஏற்படுத்தி விட்டாள். தன்னை ஒரு முழு மனிதனாக சோமநாதனும் தனது வாழ்க்கைக்கு ஒரு முழு அர்த்தத்தை கோதையும் உருவாக்கிவிட்டதை உணர்ந்து அவரை தனது வணக்கத்துக்குரிய வழிகாட்டியாகவும் அவளை தனது உயிருக்கிணையான துணையாகவும் ஸ்வீகரித்துக் கொண்டார் பரமேஸ்வரன். தங்களது தாம்பத்திய வாழ்க்கை ஆனந்தமாயிருப்பதை, பரஸ்பர திருப்தியும் நிறைவும் மிகுந்து விளங்குவதை ஒரு நாள் இந்த வயது வித்தியாசம் குறித்து கோதையிடம் அவர் கேட்டு அவள் உரைத்த பதிலில் அவர் நன்கு உணர்ந்தார். மங்கிய ஒளி வீசும் சிறு விளக்கின் வெளிச்சத்தில் சயன அறையில் அந்தரங்க சூழ்நிலையில் அவரது மார்பில் சித்திரம் வரைந்தவாறு சாய்ந்து செவியருகே இதழ்கள் நெருங்க ஆத்மார்த்தமான ரகசிய குரலில் அவள் பேசிய போது அவருக்கு ரோமாஞ்சலி செய்தது.
நீங்க கேட்டது மாதிரி ஆரம்பத்துல எனக்கும் இப்படி ஒரு நினப்பு இருந்துச்சு. ஆனா ஆனா இப்ப தோணுது, உலகத்துல எல்லாருமே இந்த வித்தியாசத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டா எல்லாரோட வாழ்க்கையும் சொர்க்கமா இருக்கும்னு. ஒத்த வயசா இருந்தா விட்டு கொடுக்கிற குணமோ இணக்கமாகிற குணமோ இருக்காதுன்னு தோணுது. இந்த வித்தியாசத்தினாலேயே ஒரு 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 அந்யோன்யமும் ஒரு ஒரு எனக்கு சொல்ல தெரியல. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
என்று அவரது கேள்விக்கு பதிலாக அவள் வெகுநேரம் சிரமப்பட்டு வார்த்தைகளை தேடிப்பிடித்து தன் மனதை திறந்து அவர் மனதுக்குள் கொட்டிய போது இருவரது உள்ளமும் நிறைந்தே வழிந்தன. காஷ்மீரத்து ஏரிகளிலிருந்து கன்னியாகுமரி முக்கடல் வரை பின்னணியாக கொண்டு அவர்கள் இணைந்து காட்சி தரும் போட்டோக்கள் நிறைந்த அந்த ஆல்பத்தின் மூலமே அவர்களின் ஆனந்தமயமான குடும்ப வாழ்க்கையை உணர்ந்தார் சோமநாதன்.
ஆல்பத்தின் கடைசி ஏட்டை புரட்டி அதை மூடிய போது தன் எதிரே
அடடே, எப்ப வந்தீங்க
என்று ஆர்வமாய் புன்னகை பூத்து கரம் குவித்து நிற்கும் பரமேஸ்வரனை ஹால் வாசற்படியில் கண்டு இரண்டு கைகளையும் விரித்தவாறு எழுந்து நின்ற சோமநாதன் குழந்தை போல் சிரித்தார். பிறகு அருகில் வந்த பரமேஸ்வரனின் கையை குலுக்கி தோளில் தட்டி கொடுத்தார்.
<laughs> திடீர்னு ஒரு அவசர வேலையா வந்தேன். இப்போ ஏழு மணி ரயிலுக்கு நான் போய் ஆகணும்
என்று அவர் கூறியது கேட்டு பரமேஸ்வரனின் முகம் சுருங்கிற்று.
ஆ, இப்பவே மணி அஞ்சரை ஆகுதே. சரி சரி, நான் உங்களோட ஸ்டேஷன் வர வரேன்
என்று கடிகாரத்தை பார்த்து கொண்டார்.
அட, அதுக்கு என்ன அவசரம்? இன்னும் ஒன்னரை மணி நேரம் இருக்கு. நீங்க உடைய மாத்திட்டு காஃபி கீஃபி ஏதாவது சாப்பிட்டுட்டு புறப்படலாம்.
அந்த நேரத்தை கூட வீணாக்க மனமில்லாமல் ஹாலில் நின்று சோமநாதனை பார்த்தவாறே கோட்டை கழற்றினார் பரமேஸ்வரன். பக்கத்தில் வந்து தயாராய் கை நீட்டி அதை வாங்கி கொண்டு உள்ளே போன கோதை திரும்பி வரும்போது டவலுடன் வந்தாள். டவலை தோள் மீது போட்டுக்கொண்டு சோபாவில் அமர்ந்து பூட்ஸுகளை கழற்ற ஆரம்பித்த பரமேஸ்வரனிடம் ஹாலில் இருந்த அந்த படங்களை பார்த்தவாறு கூறினார் சோமநாதன்.
<laughs> இந்த வினோதமான இணப்பை பார்க்கும்போது எனக்கு வேடிக்கையா இருக்கு.
பரமேஸ்வரனும் தலை நிமிர்ந்து பார்த்தார்.
ஓ, இதுவா? இதில் என்ன வேடிக்கை? ஒருத்தர் எனக்கு அசைக்க முடியாத இறை நம்பிக்கையை தந்தவர், இன்னொருத்தர் பிரம்மச்சரியத்தின் மேன்மையை எனக்கு உணர்த்தியவர், நடுவுல இருக்கிறவர் பிரம்மச்சரியத்தோட அர்த்தத்தை உணர்த்தி வாழ்க்கைக்கு வழிகாட்டியவர் அல்லவா? தாயும் தகப்பனும் இல்லாத எனக்கு இரண்டுமாகிய குருநாதர் அவர். என்னுடைய பெத்தவங்க படம் என்கிட்ட இல்லாத குறையையும் இந்த படம் தீர்த்து வச்சிருக்கு. இந்த மூணு பேரும் என்னோட வணக்கத்திற்குரிய ஞானிகளையா?
ஓஹோ, டூ மச் டூ மச். நீங்க என்ன அதிகமா புகழ்றீங்க
என்று தோளை குலுக்கிக் கொண்டு எளிமையுணர்வோடு சிரித்தார் சோமநாதன்.
இல்ல இல்ல, நான் உங்களை எளிமையா வழிபடுறேன்
என்று புனித உணர்வோடு எழுந்து நின்றார் பரமேஸ்வரன்.
வழிபாடா? <laughs> அதுல எல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை
என்றார் புருவங்கள் சுளித்தவாறு சோமநாதன்.
வழிபாட்டுல நம்பிக்கை வழிபடுறவனுக்குத்தானே தேவை. அதன் மூலமா எனக்கு ஒரு மனோபலம் உண்டாகுது. உங்களுக்கு அதுல ஆட்சேபனையா?
என்று கேட்டுக்கொண்டே உள்ளே போனார் பரமேஸ்வரன்.
<laughs> இவரு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்ட மனிதர்.
என்று முனகிக் கொண்டார் சோமநாதன். சற்று நேரத்திற்கு பின் தூய வேட்டியுடன் முழுக்கை சட்டையும் அணிந்து நெற்றியில் பளீரென தீட்டிய விபூதியுமாய் வந்த பரமேஸ்வரன் சோபாவில் வந்து அமர்ந்தார். கோதை ஹார்லிக்ஸ் கப்புடன் சற்று முன் வந்த கடிதத்தையும் கொண்டு வந்து நீட்டினாள். பரமேஸ்வரன் அமைதியாய் ஹார்லிக்ஸை குடித்த பின் கவரை பிரித்து கடிதத்தை படித்தார்.